இல்லைண்ணா, அப்பதான் கொஞ்சமே தீர மாட்டேங்குது. அது அருணண்ணா. ஆ,
மக்களே இப்போ லைவுக்கு வாங்க மக்களே,
சரி கேட்டு சொல்கிறேன்.
டவர் பிடிச்சாச்சு.
வாங்கிட்டு நவீன இதெல்லாம் கட் பண்ணி
ஹாய் நவீன்குமார், ஒரு வழியாக வந்துட்டோம். நவீனே, இங்கே ஃபைவ் ஜி டவர் எடுக்குதுடா,
ஊரில் தான் இருந்துச்சு. அவர் ஹவுஸ் என்னன்னு தெரியல.
நல்ல காற்று. மக்களே, எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு சூப்பரான கோவில் எங்கங்கன்னா ஒரு டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற கோவில் இங்கே தான். பாருங்க மக்கள். ஊ அங்கேருந்து கீழேருந்து வரணும் வரத்துக்குள்ளே ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். சரி வாங்க, அப்படியே மேலே போய் காட்டுறேன் உங்களுக்கு. ஏன் இந்த இடத்த உங்களுக்கு நான் காட்டணும் அப்படின்னு நினச்சேங்கிறத காட்டுறேன். டாப் ஆங்கிள் போடா, அங்கே தான் நவீனே போயிட்டுருக்கேன். மக்களே, இங்கே பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய பாறைகள்னு. ரெண்டு பேர் பார்க்குறாங்க, ஒருத்தர் நவீன்குமார், இன்னொருத்தர் யாருன்னு தெரியல. பாருங்க, முருகேசன், தீபன், ஹரிபாலா, சூரப்பள்ளி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்திருக்காங்க. அப்படியேங்க அப்பா. டேய் எங்க என்னடா
அண்ணா, செல்வண்ணன் பேசுங்கண்ணா. அண்ணா, செல்வண்ணன் ஏன் யாருன்னு கேட்குறேன்? வெளியூர் வேலைக்கு போனால் மறந்து போயிடுவியா?
மக்களே, லைவ்ல இருக்கிற நண்பர்களுக்கு சொல்லிக்கிறேன். மக்களே, இந்த கோவில் எங்கே இருக்குன்னா நம்ம மேட்டூர் டேமுக்கு பேக் சைடில் தான் இருக்குது. பாருங்க, சரியான கிளைமேட்டுங்க, பயங்கரமாக காற்றடிச்சிட்டு இருக்கு. நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து காட்டலான்னு பார்த்தேன், உள்ள ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்ததுமே சரியான சிக்னல் இல்லை. கோவிலோட டாப்புக்கு வந்ததுமே ஃபைவ் ஜி சிக்னல் எடுக்குது ஏர்டெலுக்கு. அதனால தான் சரி ஓகே மக்களுக்கு காட்டலாம் அப்படிங்கிறது வந்திருக்கேன். வாவ் மக்களே, இங்கே பாருங்க. அர்ஜுன் மாதையன் ப்ரோ, என்ன வழியா போ சென்றீங்க? வேர்னூர் வழியாடா. மக்களே, உங்களுக்கு என்னால் முடிஞ்ச எங்கள் ஊர் கம்பத்து பெருமாள் கோவில் வியூவை காட்டுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்கள். இதுதான் அந்த கோவில். கோவிலோட டாப் எண்டில் இருக்கும் இப்போ.
இது அந்த கோயிலோட கோபுரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும், உடஞ்சிருக்கு. இங்கே குரங்குகள் அதிகமாக இருக்குது. மக்களே அப்படியே இங்கே உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். டாடாடா, மூணு பக்கமே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம Mettur dam. Thiru super super, okay okay நண்பா. மக்களே வேண்டா பாருங்க வியூவை. அர்ஜுன் வீரனூரில் தான் இருக்கியா? ஓகே அப்பவா. மக்களே நம்ம வீடு வந்து எங்கே இருக்குன்னா அங்கே ஒரு சிமினி தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த சிமினி தெரியும்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து நம்ம கெம்ப்ளார் பவர் பிளான்ட்டு. அதுக்கு பக்கமாக இந்தாண்ட பார்த்தீங்களா ஃபாரஸ்ட் ஓரமாக ஒரு சில வீடுகள் தெரியுது. திரு எங்கே எங்கே இருக்குது இந்த பெருமாள் கோவில் ப்ரோ? ப்ரோ நம்ம மேட்டூர் மேட்டூரோட பேக் சைடில் இருக்குது. மக்களே நான் ஆல்ரெடி வீடியோஸ் பண்ணியிருப்பேன், சரபங்க உபரிநீர் திட்டம்னு சொல்லிட்டு. அந்த பம்ப் ஹவுஸ் தான் அது, நம்ம வீட்டு பக்கமாக இருக்கிறது. அதுக்கு அப்புறம் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேம் தான் மக்களே. இந்த ஃபுல் வியூவுமே மேட்டூர் டேம் தான். நான் பேசுறது கிளியராக கேட்குதா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க please. Meenakshi what temple Bible வரான் பாருங்க கீழே இருந்து. வாடா. கம்பத்து பெருமாள் கோவில் நம்ம மேட்டூர்லைங்க. மேட்டூர் சிட்டிசன். டே எப்படி அப்படியே கீழே போடா. கிளியராக கேட்குதுண்ணா. சூப்பர் சூப்பர்ரா. வேறு வலைலாம் போட்டிருக்காங்க. அப்பா ஐயோ அதெல்லாம் வேற லெவல்ரா. இங்கே என்ன ஒரு ப்ளஸ்னால் ஃபைவ் ஜி சிக்னல் எடுக்குது, அதுதான் பெரிய ப்ளஸ்ஸு.
Chilli milli eats view super. Okay மக்களே, இங்கே பாருங்க. இப்போ நான் கரெக்டாக அந்த கோவிலோட டாப் வியூவில் இருக்கேன். அந்த சைடு இருக்கிறது எல்லாமே நம்ம மேட்டூர்லேருந்து கூனாண்டியூர் போகிற ரூட்டு. ஒரு சில வீடுகள்லாம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. கரெக்டாக ஒரு இடத்துல ஸ்டேபிளாக நின்றுக்கிறேன், ரொம்ப ஷேக்காக இருக்குது மக்களே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீரனூர் பகுதி. நம்ம வந்து அந்த ஒரு டேங்க் தெரியுது பார்த்தீங்களா, அந்த வழியாக தான் வந்தோம். நம்ம கரெக்டாக அந்த டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பூந்து வந்தோங்களா. சிக்னல் கிடைக்கல. கிடச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ரூட்டை உங்களுக்கு காட்டியிருப்பேன். உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் வரதா இருந்தீங்களா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் மக்களே. அதான் அதுக்கு பிறகு இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கூனாண்டியூர், கீரைக்காரனூர் அந்த ஏரியாக்கள். மக்களே லைவ்ல இருக்க நண்பர்கள் அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. கிளியராக கேட்குது. நவீனே நவீன இந்த இடத்துக்கு நீ வந்திருக்கியா என்னன்னு தெரியல மக்களே. நாங்கள் ஒரு டைம் இந்த இடத்துக்கு போயிருந்தோம். பயங்கரமாக காத்தடிக்குது மக்களே. ஜெயராஜ் ஹாய் ஹாய் அண்ணா. ஒரு நாள் போகலாம் அண்ணா. ஓகேடா போகலாம் மக்களே. காற்று வந்து இந்த சைடு வடக்கு பக்கமாக அடிக்குது. உங்களுக்கு அலை அடிக்கிறதெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல, இருங்க காட்டுறேன். அலை எந்த அளவுக்கு அடிக்குதுன்னு பாருங்க மக்களே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கார்னர் வந்து நம்ம பண்ணவாடி பரிசல் துறை. அப்படியே நம்ம இந்த ஆண்டை வந்தோம்னா கொளத்தூர் ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே இப்படி வந்துட்டோம்னா மூலக்காடு. வீரப்பனார் சமாதி எங்கே இருக்குது கரெக்டாக எந்த இடம் தெரியல.
இந்த மாதிரி.
இது சின்ன மேட்ரு. ஆ பெரிய, ஆமாம் ஆமாம். ஆ இந்த இடம் மாசிலாபாளையம்.
ம் ஸ்ட்ரகிள் இந்த இடமா இருக்கு.
ம். நடுவில் நடுவில் பாரு குட்டி குட்டி தீவாட்டிருக்கு.
ம் அவன் கிடக்குறான்.
<laughs> இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சிட்டி வந்து நம்ம கொளத்தூருங்க. நம்ம நண்பர் லைவ்ல இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஜீவாவை தள்ளி விடுறதா? ஜீவாவை போய் எங்கே தள்ளி விடுறதுங்க? பாருங்க போயிட்டு இருக்கு. Padmanabhan super bro, super அண்ணா. ஓகே. சிலம்பரசன் இனிய மாலை வழக்கம் வணக்கம் அன்புள்ள நண்பரே, நீங்கள் எப் எப்போது நலமாக இருக்கிறீங்களா? இருப்பதை நீங்கள் இப்போ ஆனால் இப்போ இருக்க இடம் எங்கே, எந்த இடம்னா சரியா உங்களுக்கு ஜூம் ஃபுல்லாக ஜூம் அவுட் பண்ணால் தான் தெரியும். இந்த கார்னரில் இருக்கிறது நம்ம மேட்டூர்னா. மேட்டூரில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. நான் பேசுறது கேட்குதா என்னன்னு தெரியல. நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. மேட்டூர்லேருந்து கூனாண்டியூர் போகிற வழியில் வீரனூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் தானே இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா மூணு பக்கமுமே டீப் ஃபாரஸ்ட் தான். நம்ம அங்கே இருக்கிற அந்த ஊர்ல இருந்து இந்த ஃபாரஸ்ட் வழியாக தான் நம்ம உள்ளே வரணும். பைக் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கு. இந்த கோவிலோட பேர் பார்த்தீங்கன்னா கம்பத்து பெருமாள் கோவில் அண்ணா. நம்ம ஊரில் ஃபேமஸான ஒரு கோவில் இந்த கோவில் தான். இதுதான் அந்த கம்பம் கோபுரம். மணி அஞ்சு நாற்பது. நம்ம ஒரு மார்னிங் டைமோ இல்லை மதியம் வந்திருந்தோம்னா குரங்குகள் எக்கச்சக்கமாக இருந்திருக்கும். வர வழியில் பார்த்தீங்கன்னா மயில்கள் அதிகமாக இருக்கும். அதை தவிர பெருசாக காட்டுப்பன்றிகள் வந்து ரேராக எங்கேயோ ஒரு சில இடங்களை பார்க்க முடியும்னா. மற்றபடி இங்கே பெரிய விலங்குகள் எதுவும் இல்லை. சிறுத்தைகள் இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையா பொய்யா என்னன்னு தெரியல. சிலம்பரசன் அண்ணா, நம்ம ஊர் நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா அந்த எண்டில் இருக்கு. அங்கேருந்து சரியா ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும், மூணு டு நாலு கிலோமீட்டர் இருக்கும் இந்த இடத்துக்கு.
மேட்டூர் சிட்டிசன் vlogs, கல்லை தூக்கி தண்ணீரில் போடுறா பார்க்கலாம், அங்கேருந்து வீசுவோம். இல்லை இப்போலாம் வீச முடியாதுடா, கை போயிடும். சந்திரா ஜெகன், என்ன டெம்பிள் வேர் லொக்கேட்டட்? கரெக்டாக சொல்லணும்னா மக்களே, இந்த கோவிலோட நேம் வந்து கம்பத்து பெருமாள் கோவில். இன்னொரு கோவில் வந்து இந்த மலைக்கு அந்த சைடு இருக்குது, அது வந்து கங்கை பெருமாள் கோவில். நம்ம ஊரில் வந்து ரெண்டு கோவிலுமே செம ஃபேமஸ். சரி, நம்ம மக்களுக்கு இதை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். மக்களே, அங்கே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த ஒரு பிளாக் கலர் பாருங்க, அந்த இடம் அப்படியே மேகமூட்டம் அப்படியே போயிட்டுருக்கு. இந்த இட்டு பார்த்தா கூனாண்டியூர், கூனாண்டியூர்ல மழை பெய்ய ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம இருக்கிற இடத்துல இப்போதைக்கு மழை ஸ்டார்ட். மேட்டூர் சைடு நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஹபி வெர்ஷன், ஹாய் ஹபி. சிலம்பரசன் அண்ணா, போகும் வழியில் காற்று பன்றிகள் இருக்கும்னா அப்போ கொஞ்சம் கவனமாக தான் போக வேண்டும். அந்த பெருமாள் கோவில் கோவிலுக்கு போன யாராச்சும் வருவாங்களா? ஆனால் அந்த அளவுக்கு ரேர்ண்ணா, நம்ம ஊர் சைட்லாம் அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை. நீங்கள் சனிக்கிழமை நாளாக பார்த்து வந்தீங்களா பூஜைகள் நடக்கும், நீங்கள் வந்து அதில் கலந்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலை பார்த்துட்டு ட்ரெக்கிங் போகலாம் அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்குது. யாருன்னா அவங்க ஒரு கேங், எப்படின்னா ட்ரிப்பு ட்ரெக்கிங் அப்புறம் ஒரு சில கோயில்களுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அதில் ஒரு நண்பர் கால் பண்ணி இந்த கோவில் எங்கே இருக்குது, இங்கே போக முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டார். கண்டிப்பாக போகலான்னா சொல்லியிருக்கேன். ஒரு டைம் வந்தாங்களோ அவங்களையும் நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு காட்டுற மக்களே. சிலம்பரசன், எனக்கு காற்று அதிக சத்தத்தில் கேட்கிறது, ஆனால் மழை வருகிறதா? அங்கே இன்னும் மழை ஸ்டார்ட் ஆகுனா நம்ம ஏரி இந்த நான் நின்றுட்டு இருக்கிற இடத்துல மழை வரல, மற்ற இடங்கள்ல லைட்டாக மேகமூட்டமாக இருக்குது. அர்ஜுன் மாதியன் கிளியராக கேட்கல ப்ரோ. இப்போ கேட்குன்னு நினைக்கிறேன் அர்ஜுன். மேட்டூர் சிட்டிசன் விளாக், சிறுத்தை இருக்கு, சிறுத்தை இருக்கு தெரில நவீன், அப்படிதான் சொல்கிறாங்க. பட் ஆனால் இங்கே ரேர் தான். ஆமாம், நான் நான் என் கூட வந்த தம்பி.
புரட்டாசி மாதம் வந்து இங்கே செம ஃபேமஸாக இருக்கும் பூஜைகள். அந்த நாலு வாரமுமே, நாலு இல்லை அஞ்சு வாரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அஞ்சு வாரமே செம கிராண்டாக இருக்கும். அந்த மாதிரி டைம்லாம் இங்கே தான் வந்து ஸ்டே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்டு. இப்போ ரொம்ப காத்தடிக்குது. மார்னிங் டைம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. பத்மநாபன், பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் மனம் மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கு தம்பி. உங்கள் பணி வாழ்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. மகளே அப்படியே பாருங்க, சின்ன சின்ன ஒரு சில இடங்கள்ல அப்படியே குட்டி குட்டி தீவு மாதிரி இருக்கும். இப்போ ஓரளவுக்கு காற்று நின்றுச்சு மக்களே. நவீன இப்போ கேட்கும்னு நினைக்கிறேன். சிலம்பரசன் அண்ணா, இந்த கோவில் பார்ப்பதற்கு மிக மிக் பார்ப்பதற்கு மிக்க மகிழ்ச்சியாக இருப்பது. இதை காட்டியுள்ள உங்கள் அன்பின் ஆ அன்பின் ஆதரவான மனமார்ந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. அர்ஜுன் டெண்டுல்கர் கேக்குது அண்ணா, ஓகேடா. நீங்கள் இறங்கி போகும்போது பத்திரமாக பாதுகாப்பாக போங்க. இரண்டு புறம் பார்த்து செல்ல வேண்டும், கவனமாக பார்த்து வீட்டுக்கு போங்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. வன சிலம்பரசன் அண்ணா, வனவிலங்குகள் இரு இருக்குது என்றாலும் நாம் கவனமாக பார்த்து தான் போக வேண்டும். இதைவிட மிக பாதுகாப்பாக போ போக வேண்டும். ஓகேண்ணா, ஓகே. சூர்யா கார்த்திகா ஹாய். மூர்த்தி வரலையா? யார் அந்த மூர்த்தி எனக்கு தெரியலையே. அருண்குமார் ஹாய், ஹாய்ங்க. பாக்கியராஜ் இருபதாவது லைக் போட்டிருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. மக்களே பயங்கர காத்தடிக்குது. உங்களுக்கு இங்கே இந்த இதை காட்டுறேன் கோபுரத்தை. மக்களே நைட் டைமில் வந்து இங்கே லைட் எரியும், சோலார் வச்சுருக்காங்க பாருங்க.